ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N TET paper two previous year question paper தான் பார்க்க போகிறோம். எப்போது நடந்த கொஷின் பேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலையில் நடந்த கொஷின் பேப்பர் தான். இதில் தமிழ் முப்பது கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், புறநானூறு உவேசாவால் அச்சில் பதிப்பித்து வெளியிடப்பட்ட ஆண்டு. Correct answer option A one ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு. அடுத்த கொஷின், பாடலின் தொடக்கம் பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைவது. Correct answer option A three ஆற்று நீர் பொருள்கோள். அடுத்த கொஷின், வள்ளி படித்தனள் இலக்கண குறிப்பு அறிக. Correct answer option A two முற்றெச்சம். அடுத்த கொஷின், பாரதமணி, பாரத தேவி ஆகிய இதழ்களில் ஆசிரியராக பணிபுரிந்தவர் யார்? Correct answer option A two Kupa Rajagopalan. அடுத்த கொஷின், வன்மை இல்லையோர் வறுமையின்மையார் நின்மை நின்மை இல்லையோர் செரி செரு நரிமையால் என்ற சிறப்பிக்கப்படும் நாடு. Correct answer option A three Kosalai நாடு. அடுத்த கொஷின், பொருத்தமற்ற இணையை தேர்ந்தெடுக்கவும். Correct answer option A one கூடை வேய்ந்தான். அடுத்த கொஷின், ஆத்தி மாலை அணிந்த மன்னன் யார்? Correct answer option A two Cholan. அடுத்த கொஷின், டேஷில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். Correct answer option A two அளபெடை. அடுத்த கொஷின், நேற்று கூட்டல் இரவு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். Correct answer option A two நேற்றிரவு. அடுத்த கொஷின், இசை, குறிப்பு, பண்பு எனும் பொருள்களுக்கு உரியதாய் வரும் சொல். Correct answer option A four உரிச்சொல். அடுத்த கொஷின், முனைவர் ச ரா அரங்கநாதன் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? Correct answer option A three சிறந்த நூலகர். அடுத்த கொஷின், முற்றியலுகரச் சொல் எது? Correct answer option A two புகு. அடுத்த கொஷின், மு மேத்தா சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். Correct answer option A three ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. அடுத்த கொஷின், ஆம் ஆமந்திரிகை என்பது dash.
Correct answer option A two இடக்கை வாத்தியம். அடுத்த கொஸ்டின், தாழ்கடல் இலங்கை செல்வம் நின்னதே என கூறியவர்? Correct answer option A four Raman. அடுத்த கொஸ்டின், வறண்ட வாழ்வு துளிர்க்க மழைபோல் வந்தாய் நீ என்பதில் இடம்பெற்றுள்ள உவமை? Correct answer option A two பயன் உவமை. அடுத்த கொஸ்டின், மரபுநிலை திரிபின் பிறிது பிறிதாகும் என கூறும் நூல் எது? Correct answer option A two Tolkappiyam. அடுத்த கொஸ்டின், குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வழுவமைதி? Correct answer option A four கால வழுவமைதி. அடுத்த கொஸ்டின், ஜெகன் மோகினி என்ற இதழை நடத்தி வந்தவர் யார்? Correct answer option A two Vaimu Kothainayaki. அடுத்த கொஸ்டின், திராவிட மொழி குடும்பம் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது? Correct answer option A four நான்கு. அடுத்த கொஸ்டின், சரியான தொடரை கண்டறிக. Correct answer option A four எழுதும்படி சொன்னேன். அடுத்த கொஸ்டின், எத்திசையில் இருந்து வீசுகின்ற காற்றை கோ கோடை என்பர்? எத்திசையில் இருந்து வீசுகின்ற காற்றை கோடை என்பர். Correct answer option A one குடக்கு. அடுத்த கொஸ்டின், பதினான்கு நரம்புகளை கொண்டது? Correct answer option A two சகோடையாழ். அடுத்த கொஸ்டின், பழங்கால எழுத்தாணி வகைகளுள் தவறானது? Correct answer option A four சீரெழுத்தாணி. அடுத்த கொஸ்டின், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு இக்குறட்பாவில் பயின்று வரும் தொடையின் பெயர் என்ன? Correct answer option A three எதுகை. அடுத்த கொஸ்டின், சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதலமைச்சராக இருந்தவர் யார்? Correct answer option A three Sekkizhar. அடுத்த கொஸ்டின், கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி என்னும் பாடலடி பயின்று வரும் நூல் யாது? நூல் எது? Correct answer option A one Silappatikaram. அடுத்த கொஸ்டின், ஏடன்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலன்று கல்வி பலர் கெட்டாதென்னும். ஏடன்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலன்று கல்வி பலர் கெட்டாதென்னும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர்?
Correct answer option A four Kulothungan. அடுத்த கொஷின், யாதானும் நாடாமல் ஊறாமல் எவ என்னொருவன் சாந்துணையும் கல்லாத டேஷ். இக்குறளில் ஈற்று சீர்களை நிரப்புக. Correct answer option A three வாறு. அடுத்த கொஷின், திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் எது? Correct answer option A two Silappatikaram. ஓகேங்களா? இதோட வந்து தமிழ் முப்பது கொஷின்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் வேறொரு டேட்டில் நடந்த தம் டெட்டு பேப்பர் டூக்குரிய தமிழ் முப்பது கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you friends.